அன்புள்ள இயேசுவே, மாறாமல் நிலைத்திருக்கும் உம் மகத்துவ அன்பை எப்பொழுதும் சுலபமாக எங்களால் கண்டுணர முடியாவிட்டாலும் அதற்காக உமக்கு நன்றி சொல்கின்றோம். அற்புதமான, அருமையான, அளவற்ற, மாறாத உம் நிபந்தனை இல்லா அன்பை எங்களால் ஒருபோதும் மதிப்பிட முடியாது. நீர் எப்பொழுதும் எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு உதவ ஆயத்தமாக இருக்கிறீர். ஆனால் நாங்கள் வாழ்க்கையின் சோதனைகள், துன்பங்கள் மற்றும் இழப்புகளின் போது நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் அன்பை காண தவறுகின்றோம். எங்களது பாவம், தோல்வி மற்றும் உடைந்த தகுதியற்ற நிலையை பொருள்படுத்தாமல் எங்களுக்காக இறங்கி வந்து சிலுவையில் எங்களுக்கு பதிலாக மரிக்க முன்வந்த உம் அன்பு எவ்வளவு விசேஷமானது. இயேசுவே, உம் நிபந்தனை இல்லா அன்பிற்காக நன்றி சொல்கின்றோம். மனிதர்கள் நிபந்தனைகளோடு அன்பு கூறுவதால் நிபந்தனை இல்லாத உம் அன்பை முழுவதுமாய் புரிந்து கொள்வது சில சமயங்களில் கடினமாக இருக்கிறது. பொதுவாக மனித அன்பானது ஒருவரை குறித்து நமக்கிருக்கும் உணர்வு அல்லது அவர்கள் நம்மீது பதிலுக்கு அன்பு கூறுவதையே சார்ந்திருக்கும். ஆனால் உம் அன்போ நிபந்தனையற்றது. நாங்கள் செய்யும் அல்லது செய்ய தவறும் எதுவுமே அதை மாற்றாது. தேவனே, இந்த உம் அன்பிற்கு மிகவும் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கின்றோம். ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.